ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப உறவுகளில் மரணங்கள், இதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து ஒன்று இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு ஆண் இறந்துருவார். அந்த பெண்ணை என்ன சொல்லுவாங்கன்னா கைம்பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது திருமணத்திற்கு பிறகு ஆண் இறந்துவிடும் அமைப்புள்ள ஜாதகம் அவரை திருமணம் செய்து கொண்ட பெண்ணிற்கு எப்படி இருக்கும், அந்த பெண்ணோட ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், பெண் திருமணமான பிறகு தனது கணவன் இறப்பதற்கு பெண்ணின் ஜாதகத்தில் என்ன ஜோதிட விதிகள் இருந்தால் கணவன் இறந்து விடுவார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சாஸ்திரத்தில் நான் பார்த்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சேய் சனி இருவர் சேர நோக்க இடம் பாழ். ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாய் சனி ராகு சேர்ந்திருந்தாலோ கணவனை பிரியக்கூடிய நிலை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அல்லது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பெண் விதவை அப்படின்னு சொல்லியிருக்கு. சில சமயங்களில் இப்போ நான் சொன்ன இந்த கிரக சேர்க்கை இருந்தும் கணவன் இறப்பது இல்லை. அப்போ என்ன கிரக நிலைகளும் ஜோதிட விதிகளும் இருந்தால் அந்த பெண் கணவனை இழந்து விதவையாவாள் அல்லது கைம்பெண் ஆவாள் அப்படிங்கிறத பற்றி பல ஜாதகங்களை கலெக்ட் பண்ணி அதை ஆய்வு செய்யும் பொழுது எனக்கு கிடைத்த விஷயங்களை விதிகளாக உருவாக்கி அந்த விதிகளை ஜோதிட அமுதம் அப்படிங்கிற புத்தகத்தில் வெளியிட்டிருக்கேன். அந்த நூலில் வெளியிட்ட ஒவ்வொரு தலைப்புகளின் கீழ் உள்ளதை ஒவ்வொரு வீடியோவாக இப்போ நான் போட்டுட்டு வரேன். அந்த விதத்தில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இளமையில் கணவன் மரணம் இந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். மேரேஜ் நடந்து குழந்தைகள் பிறந்த பிறகு பெண் விதவையாவது அல்லது மேரேஜ் நடந்து குழந்தைகள் பிறப்பதற்கு முன்பாகவே விதவையாகுவது, இதை பற்றியெல்லாம் இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். அதே சமயம் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் விதவை அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்திற்கும் பொருந்தி வரவில்லை. அதே சமயம் நான் கண்டுபிடித்த இந்த சிஆர்பி மெத்தேடில் உள்ள விதிகள் இருக்கும் பட்சத்தில் அந்த பெண் திருமணத்திற்கு பிறகு விதவையாவது உறுதி. அப்போது அதற்கான ஜோதிட விதிகளை சிஆர்பி மெத்தேடில் பார்க்குறோம். இளமையில் கணவன் இறக்கும் அமைப்புள்ள ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் உண்மையாலுமே விதவையான இரண்டு நபர்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்ய போகிறோம். சிஆர்பி மெத்தேடில் அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த சிஆர்பி மெத்தேடில் இருக்கிற எட்டு விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த பெண் திருமணத்திற்கு பிறகு விதவையாவது உறுதி. ஆனால் எந்த வயதில் விதவையாவாள் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. அதே சமயம் நிச்சயம் இளமையில் விதவை அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை, சந்தேகம் இல்லை. உறுதியாக இந்த பலனை எடுக்க இயலும். இந்த ஜாதகர் பிறந்தது லக்னம் சிம்மம், லக்னத்தில் செவ்வாய் இருக்கு, ரெண்டாம் இடத்துல கேது, நாலாம் இடத்துல சனி, அஞ்சில் மாந்தி, எட்டில் ராகு, ஒன்பதில் குரு, பத்தில் சந்திரன், பன்னெண்டில் சூரியன், புதன், சுக்கிரன், இப்படி கிரகங்கள் இருக்குது. இப்போங்க விதவை ஆனதற்கு என்ன காரணம், என்ன ஜோதிட விதி அப்படின்னா சைடில் தெரிகிற பாக்ஸில் பாருங்கள், மேலிருந்து எட்டு விதிகள் இருக்குது. இந்த எட்டு விதிகளும் ரெடிமேடாக எந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருந்தும் எடுத்தது அல்ல. பல விதவைகளோட ஜாதகத்தை கம்பேர் பண்ணி அதிலிருந்து கண்டுபிடிச்ச விதிகளாகும். ரூல் ஒன்று, ஏழு எட்டு தொடர்பு. இங்கே சிம்ம லக்னம், லக்னத்திற்கு ஏழாம் இடம் கும்பம், அதன் அதிபதி சனி, எட்டாம் இடம் மீனம், இதன் அதிபதி குரு. குரு மேசத்தில் இருக்கு. இந்த குருவுக்கும் சனிக்கும் எப்படி தொடர்பு வருதுன்னு பார்க்குறோம். சிஆர்பி மெத்தடில் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், ஒரு கிரகத்திற்கு உள்ள மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை மூன்று நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். இது போல மேலும் இரண்டு முறையில் கிரகங்கள் இணைது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கில் பாருங்கள். இங்கே கிரக பாதசாரத்தில் பாருங்க, குரு அமர்ந்த நட்சத்திரம் அஸ்வினி, சனி அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை. இந்த அஸ்வினியும் கேட்டையும் வேதை நட்சத்திரங்கள். இதில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த விதத்தில் குருவும் சனியும் கனெக்ட் ஆகிக்கிறாங்க. ரூல் ரெண்டு, ஏழு பத்து தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் வீட்டினுடைய அதிபதி சனி விருச்சிகத்தில் இருக்கு. இங்கே இருந்து பத்தாம் இடமான ரிஷபத்தை பார்ப்பதால் ஏழு பத்து தொடர்பு ஆயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் மூணு, ஏழு ரெண்டு தொடர்பு. ஏன் அப்படின்னா சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் இடம் கும்பம், இந்த இடத்தினுடைய எட்டாம் இடம் கன்னி, அதாவது லக்னத்திற்கு இரண்டாம் இடம். கும்பத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு என்பது கன்னி. இப்போ ஏழாம் இடத்தினுடைய எட்டாம் இடம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாக வருது. ஏழுக்குடைய சனி விருச்சிகத்தில் புதனோட நட்சத்திரமான கேட்டையில இருக்கு. கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி. அதனால ஏழு ரெண்டு கனெக்ட் ஆயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் நாலு, ஏழு ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் இடமான மீனத்துல ராகு இருக்கு. கிரக பாதசாரத்துல பாருங்க, ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கு. உத்திரட்டாதி என்பது சனியினுடைய நட்சத்திரம். அதனால ஏழாம் இடத்திற்கு ராகு தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் அஞ்சு, ஏழு குரு தொடர்பு. ஏற்கனவே சொன்னேன், சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி சனி, எட்டாம் வீட்டு அதிபதி குரு. இந்த ரெண்டு கிரகங்களும் வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு. அதாவது குரு அஸ்வினி நட்சத்திரத்திலையும் சனி கேட்டை நட்சத்திரத்திலையும் இருக்கு. அஸ்வினி கேட்டை என்பது வேதை நட்சத்திரம். வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். இங்கே சைடில் பாருங்கள், கிரீன் கலரில் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன், குருவும் சனியும் கனெக்ட் ஆகிக்குது அப்படின்ட்டு. இந்த விதத்தில் ரூல் அஞ்சு பொருந்தி வருது. ரூல் ஆறு, ஏழு செவ்வாய் தொடர்பு. சிம்ம லக்னத்தில் இருக்கிற செவ்வாய் நாலாம் பார்வை மூலமாக சனியை பார்க்குது, ஏழாம் பார்வை மூலமாக ஏழாம் இடத்தை பார்க்குது. மேலும் ஏழு கூடிய சனி செவ்வாயின் வீட்டில் இருக்கிறது பார்க்க முடியுது. ரூல் ஏழு, ஏழு மாந்தி தொடர்பு. மாந்தி எங்க இருக்கு? தனுசுல இருக்கு. தனுசுல இருக்கிற மாந்தி மூணாம் பார்வை மூலமாக ஏழாம் இடத்தை பார்க்குது. அதனால ஏழாம் இடத்திற்கு மாந்தி தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் எட்டு, ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்திற்கு வதம், வைநாசிகம், வேதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. இப்போ சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீடு கன்னி, இதன் அதிபதி புதன். கிரக பாதசாரத்துல பாருங்க, புதன் ஆயில்யம் நட்சத்திரத்துல இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் கிருத்திகை, அதுல சந்திரன் இருக்கு.
அதனால் சிம்ம லக்னத்தின் இரண்டாம் வீட்டு அதிபதி புதனுக்கு வைநாசிகம் நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கு. இந்த விதத்தில் எட்டாவது ரூலினுடைய முதல் பாயிண்ட்டு மேட்ச் ஆகுது. அடுத்தது சிம்ம லக்னத்தின் ஏழாம் வீட்டு அதிபதி சனி விருச்சிகத்தில் இருக்கு. சனி அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் அஸ்வினி, அதுல குரு இருக்கு. இந்த விதத்துல ரூல் எட்டுல சொல்லப்பட்ட இந்த ரெண்டு விஷயங்களும் பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. இது போல எந்த பெண்ணோட ஜாதகத்துல இருந்தாலும் அந்த பெண்ணின் கணவன் குழந்தை பிறந்த பிறகோ அல்லது குழந்தை கருவுல இருக்கும் பொழுதோ அல்லது ஒன்று இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு ஒரு சில ஆண்டுகள் கழித்தோ கணவன் இறப்பது நிச்சயம் உறுதி. இந்த எட்டு பாயிண்ட்டும் எட்டு விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த ஜாதகருடைய கணவர் இளமையில் மரணமாவது நிச்சயம். இப்போ இதற்கு உதாரணமாக இன்னொரு ஜாதகத்தை பார்ப்போம். அந்த ஜாதகருடைய கணவனும் இளமையில் இறந்துட்டார். இந்த இரண்டாவது ஜாதகர் பிறந்தது லக்னம் மேஷம், ஏழாம் இடம் துலாம். இங்க செவ்வாய் கேது இருக்கு, எட்டுல சனி இருக்கு, ஒன்பதுல புதன் இருக்கு, பத்துல சூரியன் குரு சுக்கிரன் மூணு கிரகம் இருக்கு, பன்னெண்டுல சந்திரன் மாந்தி இருக்கு. போன ஜாதகத்துல விளக்குன மாதிரி தான் சைடில் பாருங்க. இந்த எட்டு விதிகளும் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். ரூல் ஒன்று, ஏழு எட்டு தொடர்பு. மேச லக்னத்திற்கு ஏழாம் இடம் துலாம், எட்டாம் இடம் விருச்சிகம். எட்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கு. அப்போ ரூல் ஒன்று பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. ரூல் ரெண்டு, ஏழு பத்து தொடர்பு. மேச லக்னத்திற்கு ஏழாம் இடம் துலாம், இதன் அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடமான மகரத்தில் இருக்கு. ரூல் மூணு, ஏழு ரெண்டு தொடர்பு. மேஷ லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அதனால ஏழு ரெண்டு தொடர்பாயிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரூல் நாலு, ஏழு ராகு தொடர்பு. மேச லக்னம், லக்னத்தில் இருக்கிற ராகு ஏழாம் பார்வை மூலமாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த விதி பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. ரூல் அஞ்சு, ஏழு குரு தொடர்பு. மேஷ லக்னத்திற்கு ஏழாம் இடம் துலாம், இதன் அதிபதி சுக்கிரன் மகரத்தில் குருவோட சேர்ந்து இருக்கு. அதுதான் இந்த பாக்ஸில் காட்டியிருக்கேன். குருவோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கு. ரூல் ஆறு, ஏழு செவ்வாய் தொடர்பு. மேஷ லக்னத்திற்கு ஏழாம் இடமான துலாம் ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால ஏழாம் வீட்டிற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது.
ரூல் ஏழு, ஏழு மாந்தி தொடர்பு. மேச லக்னத்திற்கு ஏழாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் மகரத்தில் இருக்கு. மீனத்தில் இருக்கிற மாந்தி சுக்கிரனை பார்க்குது. அதனால ஏழாம் வீட்டிற்கு மாந்தி தொடர்பு கிடைச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் எட்டு, ரெண்டு மற்றும் ஏழு இடத்திற்கு வதம், வைநாசிகம், வேதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. இங்க மேச லக்னம் இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் சுக்கிரன் ஒருவரே அதிபதி. கிரக பாதசாரத்துல பாருங்க, சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான சுவாதி என்பது வைநாசிக நட்சத்திரம். இந்த சுவாதியில கேது இருக்கு. அதனால சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் நட்சத்திரத்துல கேது இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இப்படியும் சொல்லலாம், சுவாதி நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் உத்திராடம், இது வதம் நட்சத்திரம்னு பேரு. அப்ப கேது அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் உள்ளது. அதனால ரூல் எட்டு இதில் சொல்லப்பட்டுள்ள விதி பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. இப்போ ஏதோ நான் எடுத்து உதாரணத்துக்கு காட்டியிருக்கிற இந்த ரெண்டு ஜாதகத்துல மட்டும்தான் இந்த விதி பொருந்தும் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாங்க. இளமையில் திருமணமான புதிதில் ஒரு குழந்தை இரண்டு குழந்தை பிறந்த பிறகு அல்லது குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே கருவுற்று இருக்கும் பொழுதே கணவன் இறந்த எந்த ஜாதகமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள், நிச்சயம் இந்த விதிகள் பொருந்தி வரும். விதவையான ஜாதகத்துல இந்த விதிகளை பொருத்தி பார்த்துட்டு இனிமேல் திருமணமாகும் பெண்ணிற்கும் இந்த அமைப்பு இருந்தால் கணவன் இறப்பது உறுதி அப்படின்னு சொல்ல முடியும். இது போல அடுத்த வீடியோல குடும்ப உறவுகளில் மரணத்தை பத்தி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.